Hello friends, welcome to all in all Tamil Pengal channel. என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க என்னோட நியூ வீடியோஸ்க்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பளக்கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நிறைய பேர் வீட்டில் செய்வீங்க, நிறைய வேரியேஷனில் செய்வீங்க. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். ஸோ வந்து நான் இன்றைக்கி எப்படி அப்பளக்கூட்டு செய்கிறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னோடய பையனோட ஃபேவரட் ரெசிபி. நான் அவனுக்காக லஞ்சுக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது அவன் தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்தான், நீங்கள் அதை வீடியோ எடுத்து போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ வாங்க பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறையா எடுக்க வேண்டாம், ஒரு கம்மியான நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு நீங்கள் வந்து விசில் விட்டுருங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் போட வேண்டாம். வெறும் கடலைப்பருப்பு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பட் நான் கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் அதில் போட்டு நான் வேக வச்சு எடுப்பேன். இது ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்திருந்தால் தான் கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு சைடு வேகட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிச்சு எடுக்க போகிறேன். நான் உங்களுக்கு இதில் ஒரு 2 டிப்ஸ் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து முழுசு முழுசாக பொரிக்காமல் இந்த மாதிரி நாலாக வந்து கட் பண்ணி பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுற குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம பெருசாக பொரிக்கும் போது எண்ணெய் நிறைய நம்ம ஊற்றி பொரிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைனா சரியாக வந்து பொரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பீஸாக போட்டு பொரிக்கும் போது நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டியில் நீங்கள் எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா போதும், அது அழகாக நம்ம பொரித்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் எண்ணெய் தான் வச்சுருக்கேன், அதிலே நான் பொரித்து எடுக்க போகிறேன். பெரிய அப்பளமாக நம்ம பொரிக்கும் போது அதுக்கு நிறைய எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து ஸ்பெஷலாக இந்த அப்பளம் கூட்டு செய்கிறதுக்கு நம்ம எப்படியும் உடச்சி தான் போட போகிறோம், முழுசு முழுசாக போட போகிறதில்ல. அதனால் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து சின்ன சின்னதாக பொரிச்சு எடுத்துக்கினா ஈஸி. செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பளம் பொரிச்சு எப்பவுமே தட்டில் வைக்காதீங்க, இந்த மாதிரி தோசைக்கல்லில் வைங்க. ஏன்னா நம்ம தட்டில் எப்படியும் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வந்து அதில் வேஸ்ட் ஆகும். நீங்கள் தட்டில் போட்டிங்கன்னா அது வேஸ்ட் தான் ஆகும். எப்போவுமே நான் அப்பளம் பொரிச்சேன்னா தோசைக்கல்லில் தான் வைப்பேன், அப்பளம் எது வத்தல் எது இருந்தாலும். ஏன்னா தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் படுறது ரொம்ப நல்லது. நார்மலாக வந்து நம்ம தோசைக்கல்லில் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதை வெங்காயத்தில் நல்லா தேய்ச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கல் எப்போவுமே வீணாக போகாது. எப்போ போட்டிங்கனாலும் ஒட்டாமல் தோசை சூப்பராக வரும். இந்த தோசைக்கல் நான் எப்படியும் வந்து ஒரு 2-2.5 இயர்ஸ் ஆச்சு வாங்கி. பட் இன்னும் கூட பார்த்தீங்கன்னா பார்க்க பழசாக தெரியும், ஆனால் தோசை ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நான் இப்போ அப்பளத்தை எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிறேன். நான் வந்து இதை அப்படியே தான் கூட்டில் போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன போர்ஷனாக நீங்கள் பிரித்து போட்டுக்கலாம்.
இப்போ நான் கடாய் வச்சு எண்ணெய் கடுகு தாளிச்சாச்சு. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா மூணுத்தையும் போட்டு நான் வதக்க போகிறேன். வெங்காயம் வந்து ரொம்ப பொடியெல்லாம் நறுக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரொம்ப அப்படியே ப்ரௌனாக குக் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. வெங்காயம் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாகவே போட்டுக்கோங்க. அதோட வந்து கொஞ்சமாக குக் ஆனால் போதும். இதிலே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கடலைப்பருப்புலேயே உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுருவாங்க. அதை வந்து கூட்டோடு ஆட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து இதுக்கு கடைசியில் வந்து தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணுவாங்க, இல்லை துருவி போடுவாங்க. நான் இந்த எதுவுமே போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டக்குன்னு ஈஸியாக செய்கிறதுக்கு நம்ம பசங்க வந்து நிறைய ஆட் பண்ணி ரொம்ப வந்து திக்காக செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக ப்ளைனாக வந்து வெறும் அப்பளம் மட்டும் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும் என் பசங்களுக்கு. ஸோ நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் இப்போ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் வந்து தேங்காவும் துருவி போட்டு சில பேர் ட்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் ப்ளைனான மெத்தடில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு ரொம்ப புளிப்பெல்லாம் அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி மாதிரி வரணுன்றதுனால தான் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு சின்ன தக்காளி போட்டிங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இதுக்கு கூட வந்து நீங்கள் இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கூட்டுக்கு வந்து ரொம்ப மிளகாத்தூள் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா 2 போடுங்க. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுங்க, அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப காரமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஸ்பைசியான டிஷ் கிடையாது இது. பார்த்திங்கன்னா வேக வச்ச கடலைப்பருப்பு போட்டுக்க போகிறேன். அதில் இருக்க தண்ணியும் நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம அப்பளம் போட்டக்கப்புறம் தண்ணி அப்படியே அந்த அப்பளம் இழுத்துரும். நீங்கள் குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போணுச்சுன்னா ரொம்ப திக்கான ஒரு கிரேவி ஆகிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து உப்பு வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இவ்வளோ இதுக்குமே நான் 1/4 ஸ்பூன் தான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா அப்பளத்தில் எப்பவுமே உப்பு இருக்கும். அப்பளம் அவங்க செய்யும்போதே உப்பு போட்டிருப்பாங்க. ஸோ வந்து அதோட உப்பு இதுலேயும் ஆட் பண்ணி நீங்களும் நிறைய உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப உப்பு கறிக்கும், சாப்பிடவே முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்பளம் ஆட் பண்ணிவிட்டு கடைசியில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு மட்டும் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லா டிஷ் செய்கிற மாதிரி இதில் நீங்கள் உப்பு தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. நான் தண்ணி ஆட் பண்ணி அது நல்லா அந்த மிளகாத்தூள் நம்ம போட்ட ஸ்மெல்லு போயிட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்ச அப்பளத்தை போட போகிறோம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் அப்பளம் வந்து இந்த நாளாக கட் பண்ணி பொரிச்சேன் பார்த்தீங்களா, அப்படியே தான் போடுறேன். இதில் நிறைய பேர் வந்து நல்லா நொறுக்கி போடுவாங்க. என் பையனுக்கு வந்து அப்பளம் நல்லா தெரியணுன்றனால அவன் இப்படி தான் கேட்பான். ஸோ அதனால் இப்படி போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் எப்படி வேணால் அப்பளம் போட்டுக்கலாம். இல்லை ஃபுல்லாக பொரிச்சு போடுறன்றவங்களும் ஃபுல்லாக பொரிச்சு போட்டுக்கலாம். இது இன்னொன்று என்னென்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கும்போது நிறைய அப்பளம்லாம் பொரிப்போம். ஏதோ ஒரு சாமி கும்பிடும்போதோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கும்போது வடை பாயசம் செய்யும்போது நிறைய அப்பளம் பொரித்து எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அன்றைக்கி மறுநாள் பார்த்திங்கன்னா நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அப்பளம் கூட்டு அதெல்லாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட.
ஒரு 2 மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும். அந்த அப்பளம் வந்து அந்த கிரேவியோட மிக்ஸ் ஆனிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளோட அப்பள கூட்டு ரெடி ஆகிடும். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் ரொம்ப போட்டுறாதீங்க, அதோட டேஸ்ட்டே மாறிடும். இது காரக்குழம்போட ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நல்லா பூண்டு குழம்பு இல்லை காரக்குழம்பு அந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் வெறும் ரசத்தோட கூட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை சூடாக சர்வ் பண்ணி சாப்பிடுங்க, அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நம்மளோட அப்பள கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இல்லை நீங்கள் எந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நீங்கள் செய்வீங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நமக்கு கமெண்ட் படிக்கிற மற்ற எல்லாருக்குமே கூட அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஊர் சைடில் இல்லைன்னா உங்கள் வீட்டு பழக்கத்தில் நீங்கள் எதாவது டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய மெயில் ஐடி கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு வந்து எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுங்க. நான் கண்டிப்பாக இந்த சேனலில் வந்து அதை உங்களுக்கு குக் பண்ணி காட்டிவிட்டு உங்களோட நேம் நான் இதில் சொல்கிறேன், நீங்கள் கொடுத்த ரெசிபின்ட்டு. ஸோ அது எல்லாருக்குமே ஒரு ஓரளவுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நான் மெட்ராஸ் குக்கிங் தான் பண்ணுவேன். மற்ற ஊரோட குக்கிங்கும் நம்ம சேனலில் அப்புறம் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.